ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் ஸ்கூல் ரீஓப்பன். ஏன்னா இன்றைக்கி தேதி 26 ஆச்சு. இன்னும் ஸ்கூல் ரீஓப்பனை பற்றி எந்த விதமான நியூஸும் வரல. நிறைய சேனலில் நிறைய போடுறாங்க. 7ஆம் தேதிங்கிறாங்க, 9ங்கிறாங்க, 12, 13ங்கிறாங்க அப்படின்னு நிறைய நியூஸ், நிறைய மெசேஜ். என்னுடைய வாட்ஸ்அப் சேனலில் ஏற்கனவே ஒரு 10,000 பேர் இருக்கிறனால திரும்ப திரும்ப மெசேஜ் என்னால் ரிப்ளை பண்ண முடியல. பட் உங்களுக்கு தெளிவான ஒரு நியூஸ் சொல்லிடுறேன். ஏன்னா ஸ்கூல் ரீஓப்பன் அப்படிங்கிறது உங்களுக்கு என்றைக்கு அந்த ஏப்ரல் 25ஆம் தேதி ஸ்கூல் லீவு அப்படிங்கிறத ஆரம்பிச்சதோ அன்னைக்கே உங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் அப்படிங்கிறது ஜூன் 2ஆம் தேதி அப்படிங்கிறது சொல்லிட்டாங்க. புரியுங்களா? இன்றைக்கி 26ஆம் தேதி ஆகுது. இன்னும் கரெக்டாக 7 நாள், கரெக்டாக ஒரு வாரத்தில் திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய கன்ஃபார்ம் நியூஸ். புரியுங்களா? மற்றபடி நிறைய சேனலில் வருது அப்படின்னம்னா அது எல்லாமே உண்மை கிடையாது. உண்மையான தகவல் யார் மட்டும் தான் சொல்லுவா அப்படின்னம்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நியூஸ் மூலமாகவே உங்களுக்கு எல்லா நியூஸ் சேனல்லையுமே அந்த ஸ்கூல் ரீஓப்பன் ஒருவேளை மாற்றம் இருந்தது அப்படின்னம்னா அறிவிச்சிருவாங்க. இப்போ வரைக்கும் ஸ்கூல் ரீஓப்பன் அப்படிங்கிறது 2ஆம் தேதி எந்த விதமான மாற்றம் கிடையாது. ஒருவேளை கோடை வெயில் அதிகமாக இருந்தது அப்படின்னம்னா மாற்றம் செஞ்சாங்க. இது வந்து இதுக்கு முந்தைய ஆண்டுகளில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இது எப்போ அப்படின்னம்னா கொரோனா காலத்தில் அந்த படிப்பு சம்மந்தமாக நியூஸ் வரும்போது ஸ்கூல் ரீஓப்பன் அந்த வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிற நேரத்தில் ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால மாற்றம் இருந்தது உண்மைதான். பட் இப்போ அதெல்லாமே மாறிடுச்சு. பழைய நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். திரும்ப பழைய நிலைமையில் எல்லாமே ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஸ்கூல் ரீஓப்பன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அகாடமிக் இயர் அப்படிங்கிறது திட்டமிட்டபடி அந்த 2ஆம் தேதி ஆரம்பித்தாதான், ஜூன் மாதத்தில் ஃபஸ்ட் வீக்லேயே ஆரம்பித்தாதான் அந்த அகாடமிக் இயரில் கரெக்டாக அந்த ஒவ்வொரு எக்ஸாமுமே நடத்தி பப்ளிக் எக்ஸாமை சரியான முறையில் நடத்த முடியும். முக்கியமாக ஸ்கூல்ஸில் வந்து அந்த போர்ஷன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ண முடியும். அப்படிங்கிறனால எந்த விதமான மாற்றமும் இருக்கிறதுக்கு 100% வாய்ப்பு கிடையாது. 2ஆம் தேதி திட்டமிட்டபடி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணும் அப்படிங்கிற தகவலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. 2ஆம் தேதியே ரீஓப்பன் பண்ணாதான் சார் திரும்ப ஸ்கூலுக்கு போனால் தான் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட 90% இருக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் 2ஆம் தேதியே ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு ஹாப்பியாக இல்லையாங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணிடுங்க. இந்த தகவலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.